பாலியல் குற்றவாளியான ஞானசேகரனுக்கு மிக அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பாலியல் குற்றங்கள் ஆக்சுவலாக ரொம்ப நம்ம நம்புறதை விட அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ரெக்கார்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப குறைவு, மிக மிக குறைவு. அதில் தண்டனை வந்து கிட்டத்தட்ட 1%க்கு தான் கிடைக்கிது. பெரும்பாலான குற்றவாளிகள் தப்பிச்சிடுறாங்க. இப்போ சமீபத்திய நாட்களில் தான் கொஞ்சம் இந்த மாதிரி இது கவனம், மீடியா கவனத்துக்கு வந்த பிறகு ஓரளவுக்கு கிடைக்கிது. இது வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா பாலியல் அத்துமீறல்கள் இந்தியா போன்ற நாடுகளில் ரொம்ப ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் எடுத்த ஆய்வுகளில் வந்து 53% ஆண் குழந்தைகளும் 64% பெண்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க வாழ்க்கையில். இதில் அரிதிலும் அரிதாக தான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்குது. ஏன்னா கோர்ட்டுக்கு போய் அது கேஸே ஆகிறதில்ல. ஏன்னா பெண்ணுக்கு அவமானன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கிறதுனால அது கோர்ட்டுக்கு போகிறதில்ல. கோர்ட்டுக்கு போய் அது நிரூபிக்கப்படுறதுன்றது இன்னும் காம்ப்ளிகேட்டடான விஷயம். நிரூபிக்கப்பட்டு தண்டனைன்றது அரிதிலும் அரிதாக தான் கிடைக்குது. இப்போ சமீபத்தில் பொள்ளாச்சி வழக்கு, அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது, இதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம். அட்லீஸ்ட் இனிமேலாவது குறையும் அப்படின்னு எதிர்பார்ப்போம்.
பொள்ளாச்சி சம்பவத்தை பொறுத்தவரையில் 76 மாதங்களுக்கு பிறகு தான் அதில் ஒரு தீர்ப்பு கிடச்சி இது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க. இது வந்து கரெக்டாக ஒரு 157 நாட்களில் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேஸு, இன்னும் பெரிய கேஸ். 256 பேருக்கு பொள்ளாச்சி சம்பவத்தில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க.
பொள்ளாச்சி சம்பவம்.
அதில் நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஏராளமான வீடியோக்கள், 2000 3000 வீடியோக்கள்ன்றாங்க. நிறைய ஆதாரங்கள், நிறைய விஷயங்கள். அதுவும் இல்லாமல் தண்டனையும் கடுமையான தண்டனை கொடுத்துருக்காங்க. 5 ஆயுள் 4 ஆயுள் தண்டனைகள்னு மிக கடுமையான தண்டனைகள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிங்கிள் பர்சன் சிங்கிள் இன்சிடென்ட்ன்ற முறையினால கொஞ்சம் விரைவாக பண்ண முடியும். ஆனால் இதாவது வரவேற்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா பெரும்பாலும் இந்த வழக்குகள் வந்து நீ இழுத்து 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 அந்த பெண்ணுக்கு அடுத்த திருமணம் அது இதுன்னு போகும்போது அவங்க சாட்சி சொல்லவே வரமாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் இருக்குது. அதனால் நீர்த்து போயிடுறது வழக்கம். பொதுவாக இந்த பாலியல் குற்றங்களில் 60% பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறவர்கள் வந்து தெரிந்தவர்களாக, வீட்டில் இருக்கிற பெரியவர்களாக, இல்லை பக்கத்து வீட்டு அண்ணன்க, எல்லாம் பக்கத்து வீட்டில் இருக்க அங்கிள்களாக இருக்கலாம், பிரதர் அது மாதிரி இருக்கலாம்.
தூரத்து உறவினர்,
அதனால் என்ன ஆகும்னா இது பெரிய அளவுக்கு கோர்ட்டு வரைக்கும் கேஸ் ஆகாது. கேஸ் ஆனாலும் கோர்ட்டுக்கு போய் நிரூபிக்கிறதுன்றதில் சிரமங்கள் இருக்கும். அதனால் இது சிங்கிள் கேஸு கொஞ்சம் பரபரப்பு பத்திரிகைகளில் மிக பெருமளவுக்கு வெளிவந்ததுனால நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா பெரும்பாலான கேசஸில் மெதுவாக காலம் தாழ்த்தி கொண்டு போய் கடைசியில் அது நீர்த்து போயிடுது.
நீர்த்து போயிடுது.